அன்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மமே மறுபடி வெல்லுன்றது தான் மகாபாரத கதை. நம்ம மகாபாரதத்தில் இன்னைக்கு திரௌபதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திரௌபதி பாண்டவர்களின் பத்தினி என்று புராணங்கள் கூறினாலும் உண்மையில் திரௌபதி உலகத்தை காத்து ரட்சித்து அழிக்கும் பராசக்தியாவாள். பாரத வம்சம் என்ற பாண்டவ குலத்தின் சக்தியாக விளங்கிய பாஞ்சாலி அன்னை பராசக்தியின் வடிவமானவள். மகாபாரதத்தை ஆழ்ந்து நோக்கினால் அனைத்தையும் அழிப்பது அவளே என்பதை நம்மால் உணர முடியும். ஆக்குவதும் அழிப்பதும் காப்பதும் என்ற இந்த முத்தொழில்களையும் தன் முக்குணங்களாக கொண்டவள் அன்னை பராசக்தியே. இம்மூன்று தத்துவங்களும் ஒன்று சேர்ந்தே திரௌபதி ஆயிற்று. மகாபாரத போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 17ஆம் நாள் யுத்தம் முடிந்துவிட்டது. அன்று இரவு பாண்டவர்களும் கண்ணபிரானும் உணவருந்த உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அனைவருக்கும் வரிசையாக உணவு பரிமாறி கொண்டிருந்தாள் திரௌபதி. கண்ணனை கடைக்கண்ணால் நோக்கியதையும் அதற்கு கண்ணன் பதிலுக்கு கண் மூலமே சமிஞ்ஞை செய்ததையும் அதன் பின் திரௌபதி ஒரு துளி நீரை கண்ணபிரான் முன் ஊற்றியதையும் மகாவீரன் பீமன் கண்டுவிட்டான். உடனே சந்தேகம் எனும் கொடிய பேய் அவன் மனதில் புகுந்துவிட்டது. 5 புருஷர்கள் இருக்க ஆறாவதாக ஒருவர் மேல் திரௌபதி இஷ்டப்படுகிறாளே, இதென்ன சோதனை, அவளுக்கு என்ன ஆயிற்று என்று எண்ணி திரௌபதி மீது அளவற்ற ஆத்திரமும் கோபமும் பீமனுக்கு ஏற்பட்டது. இதை கண்ணுற்ற கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உடனே பீமன் எண்ணம் தெரிந்துவிட்டது. பீமனும் எதையும் மறைக்காமல் தன் மனதில் உள்ளதை கண்ணனிடம் தெரிவித்தான். பீமன் கூறியதை கேட்டு கண்ணபிரான் வாய்விட்டு சிரித்தார். சிரித்தவர் உடனே, பீமா, நான் சொல்வதை கேள். திரௌபதி உன்னுடைய மனைவி, பஞ்ச பாண்டவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அவள் பத்தினி. இது மட்டும்தானே உனக்கு தெரியும்? அவள் பராசக்தியின் வடிவம். பராசக்தி தான் திரௌபதியாக வந்திருக்கிறாள். பத்தினியாக வந்த சக்தி வடிவம் அவள். அவளை கொண்டுதான் மாபெரும் மகாபாரத போரை இந்த குருஷேத்திர பூமியில் நான் நடத்தி வருகின்றேன். நான் வெறும் சாரதியாக தேரோட்டியாக மட்டும்தான் இருக்கின்றேன். இந்த நாடகம் அனைத்தையும் நடத்துபவள் அவளே. இதில் உனக்கு சந்தேகம் இருந்தால் இன்றிரவு நடுநிசையில் அவளது நடவடிக்கைகளை கவனித்துப்பார். அவள் யார் என்று உனக்கு தெரிய வரும் என்றார் கண்ணன். அன்றிரவு பீமன் பக்கத்தில் படுத்திருந்த திரௌபதி எழுந்து சுற்றிலும் நோக்கினாள். பீமன் ஆழ்ந்த உறங்குவதாக எண்ணி வெளியே சென்றாள். பீமனும் எழுந்து ஆவலுடன் அவளை பின்தொடர்ந்தான். அப்பொழுது கண்ணபிரானும் வந்து பீமனுடன் சேர்ந்து கொண்டார். இரத்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கும் குருஷேத்திர போர்க்களத்தில் அக்னி சொரூபமாய் ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக மாபெரும் விஸ்வரூப பேருருவம் கொண்டு ஓர் உருவம் நிற்பதை பீமனுக்கு கண்ணன் சுட்டிக்காட்டினார். பீமா, இவள்தான் உங்கள் பத்தினி திரௌபதி என்றார்.
எதை கண்டும் சிறிதும் பயமறியாத மகாவீரன் பீமன் அவ்வுருவத்தை கண்டு பயந்து நடுநடுங்கி போனான். திக்கென்று பிரமை பிடித்தவன் போல் ஆனான். கிருஷ்ணா, கேசவா, என்ன இது? என் கண்களையே என்னால் நம்ப முடியவில்லையே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, மறைக்காமல் உண்மையை கூறுங்கள் என்று பீமன் மிகுந்த அச்சத்துடன் பதட்டத்துடன் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி வேண்டி கேட்டுக்கொண்டான். கிருஷ்ணரும் விளக்கமளித்தார். பீமா, இரவு உணவு அருந்தும்போது திரௌபதி என்னை கடைக்கண்ணால் நோக்கினாள் அல்லவா? பதிலுக்கு நானும் சமிக்ஞை செய்தேன். உடனே அவள் ஒரு துளி நீரை என் முன் ஊற்றினாள். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த 17 நாட்களில் குருஷேத்திர படுகளத்தில் நடந்த போரில் அநேகமாக எல்லோரையும் சம்ஹாரம் செய்துவிட்டேன். லட்சோப லட்ச பேரை அழித்துவிட்டேன். நாளை நடைபெறும் போரில் கொடியவன் துரியோதனனையும் அழித்து விடுவேன். இந்த பஞ்ச பாண்டவர்களை ஐவரையும் விட்டு வைப்பதா, இல்லை இவர்களையும் சேர்த்து சம்ஹாரம் செய்து விடவா என்று ஜாடையாக தேவி கேட்டாள். பாண்டவர்கள் ஐவரையும் காப்பாற்றுவதற்காக அன்றொரு நாள் சகாதேவனிடம் வாக்களித்திருந்தேன். எனவே பாண்டவர்கள் ஐவரையும் உயிருடன் விட்டுவிடு என்றேன். அதற்கு குறிப்பாக உணர்ந்தவளே நான் கையால் ஜாடை செய்தேன். அதன்படி செய்வதாக உணர்த்தவே ஒரு துளி நீரையும் என் முன் ஊற்றினாள். தண்ணீர் விடுவது சத்தியம் செய்வதற்கு ஒப்பாகும். இதை நீ உணர முடியாததால் அவள் கற்புக்கு மாசு கற்பித்தாய். திரௌபதி அவள் அக்னியில் பிறந்தவள். பூபாரம் தீர்க்கவே வந்தாள். போர்க்களத்தில் அவள் எடுத்த போருருவம் பார்த்தாயா அல்லவா? அவளே பராசக்தி, அவளே அனைத்துமாயிருப்பவள். அவள் திரும்பி வந்ததும் அவளை வணங்கி வரம் பெற்றுக்கொள் என்றார் கண்ண பரமாத்மா. இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான். இது போல் பல நிகழ்வுகள் இருக்குது. அதை பின்வரும் பதிவுகளில் பார்ப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். பிறருக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். தான தர்மம் செய்கிறதுனால நம்மளோட செல்வம் ஒரு பொழுதும் குறையாது. நம்ம செய்த தர்மம் பல சமயத்தில் நம்ம உயிரையும் காக்கும். இது சத்தியமான உண்மை. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.